ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏதோ ஒரு தேவைக்காக உங்களை யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே சடனாக விட்டுட்டு போன உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏதோ ஒரு தேவை, ஃபினான்ஷியலாக இருக்கலாம், financial demand or physical demand, அந்த மாதிரி ஏதோ ஒரு தேவைக்காக உங்களை பயன்படுத்திக்கிட்டு இப்போ உங்களை விட்டு போயிட்டாங்க. ஒரு ஒரு அது கூட ஒரு கைண்ட் ஆஃப் சீட்டிங் தான். ஓகே, அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு அப்படின்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது. ஓகே, உங்களை யூஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டு போன அந்த பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன, இப்போது அவங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அதுக்கப்புறம் பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு உங்களை ஏதோ ஒரு தேவைக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு ரீசனே இல்லாமல் விட்டுட்டு போன அந்த பர்சனோட கரண்ட் எனர்ஜி அண்ட் சுச்சுவேஷன் என்ன சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். நம்ம கலெக்டிவ்ஸை ஏதோ ஒரு தேவைக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே விட்டுட்டு போன அந்த பர்சனோட current energy and current situation என்னன்னு சொல்லுங்கள் spirits. Four of Cups, Ace of Swords, Eight of Swords, Four of Pentacles, Death, and bottom of the deck Three of Pentacles. Okay, இப்போது இந்த கார்ட்ஸ் வச்சு அந்த பர்சனோட current energy and current situation என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை, ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். ஓகே, உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், ரீசனேட் ஆகலைன்னா விட்டுருங்க, இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ரீடிங்குள்ளே போகலாம். உங்களை தேவைக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு நல்ல உண்மையாக லவ் பண்ணுற மாதிரி லவ் பண்ணிவிட்டு உண்மையாக பழகிட்டு திடீர்னு எந்த ரீசனும் சொல்லாமல் விட்டு விலகி போன அந்த பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன அப்படின்னு தான் நம்ம ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்டிருந்தோம். மொத்தம் 5 கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. Four of Cups, Ace of Swords, Eight of Swords, Four of Pentacles and Death card, and bottom of the deck வந்து த்ரீ ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருந்தது. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கார்டு பார்ப்போம், ஃபோர் ஆஃப் கப்ஸ். இது வந்து ஒரு எமோஷ்னல் டிட்டாச்மெண்ட், ஒரு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனை மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகே, இப்போ வந்து அந்த பர்சன் மனசளவில் ரொம்ப ஒரு டிஸ்கனெக்ட் ஆகி தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஒரு காலத்தில் உங்களை ரொம்ப பயன்படுத்திக்கிட்டு போன அந்த எனர்ஜி இப்போ வந்து அவங்கள ரொம்ப காயப்படுத்துது. ஓகே, அவங்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு ஆப்ஷனுமே இல்லை. அவங்க வந்து வேலைக்கு கூட போகலை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப ஹர்ட் ஆகியிருக்காங்க, அவங்களோட ஒரிஜினாலிட்டியும் ரிவீல் ஆகிடுச்சு மற்றவங்களுக்கு முன்னாடி. ஸோ வந்து அவங்க வந்து இப்போது எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் தனிமையில் இருக்காங்க.
எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஒரு மிஸ்ஸிங் எனர்ஜி இருக்குது, ஒரு மாதிரி ஒரு விரக்தி மனநிலையில் உட்காந்துருக்காங்க. ஓகே, அண்ட் அவங்களுக்கு வந்து லைஃபாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட கம்யூனிகேஷன், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், இல்லை அவங்க எடுக்கிற டிசிஷனாக இருக்கட்டும், யார் மேலேயும் நம்பிக்கையும் வர மாட்டேங்குது. எந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுமே இல்லை, ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் அவங்க இப்போ வாழ்ந்துட்டுருக்காங்க. ஓகே, அவங்களோட வாழ்க்கையே அப்படியே வந்து அப்படியே பாஸ் பண்ண மாதிரி இருக்குது, சூன்யம் வச்ச மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் தான் இப்போது அவங்க இருக்காங்க. ஸோ நீங்கள் அவங்களுக்கு கொடுத்த வேல்யூ இப்போ தான் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகேங்களா? எப்படி நம்மளை வேல்யூ பண்ணினாங்க, எவ்வளோ ட்ரூவாக இருந்தாங்க, இப்படி ஏமாற்றிட்டு வந்துட்டோமே அப்படிங்கிறத இப்போ தான் அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ தனிமையில் இருக்காங்க. அவங்களுக்கு எதாலையும் அவங்கள வந்து திருப்திப்படுத்திக்க முடியல, தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஃபீல் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஏஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ். ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்து அவங்க ஒரு மேஜர் ரியலைசேஷன் பீரியடில் இருக்காங்க. ஓகேங்களா? நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த உண்மையை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க. ஓகே, நீங்கள் கொடுத்த அந்த உண்மையான அன்பு, அந்த கேர், அந்த அவங்கக்கிட்ட இருந்த அந்த நம்பிக்கை, இது எல்லாத்தையுமே வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டதாக வந்து அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்க அப்படிங்கிறது இப்போ வந்து அவங்களுக்கு புரியுது. இப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ அவங்கள நம்புனீங்க, எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுனீங்க, இப்போ வந்து அவங்க அதை எல்லாத்தையுமே உணர்றாங்க. ஓகே, ஸோ அவங்களோட வாழ்க்கையில் வந்து உண்மையான மனிதர்கள் யார், யார் வந்து செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்காக வந்தாங்க அப்படிங்கிற கிளாரிட்டி அவங்களுக்கே கிடைச்சிடுச்சு. ஓகேவா? யார் வந்து உங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு சுயநலத்துக்காக பழகி விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் கர்மா படுத்தின பாடு அவங்களுக்கு வந்து இப்போ ரியலைஸ் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட யார் உண்மையாக இருந்தாங்க, உண்மையாக இருந்தவங்களெல்லாம் நம்ம மிஸ்யூஸ் பண்ணிட்டோம், மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற உண்மை வந்து அவங்களுக்கு இப்போ ரொம்ப புரியுது. உண்மை வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக அவங்கள தாக்குது. ஓகேங்களா? அதுதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, ஸோ இந்த சுச்சுவேஷன் வந்து அவங்களுக்கு ஒரு பெயின்ஃபுல் கிளாரிட்டியை கொடுக்குது. உண்மைகளும் நடந்த விஷயங்களும் அவங்க மனசை ரொம்ப போட்டு குத்துது. அது ரொம்ப வலியில தான் இருக்காங்க. ஸோ இது வந்து பெயின்ஃபுல் கிளாரிட்டிக்கான ஒரு கார்டு. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 8 of swords. Okay, mentally ஸ்ட்ரக்கான ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க. Helpless, totally helpless. Okay, இப்போ இவங்க வந்து ஒரு மென்டல் ப்ரீசனில் இருக்காங்க இந்த பர்சன். ஓகேவா? அவங்களையே அவங்க கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே நிறைய பிளாக்கேஜஸ் இருக்குது. முக்கியமாக குற்ற உணர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, இப்போ தான் உங்களுக்கு பண்ண துரோகத்தை நினச்சி பார்க்குறாங்க. அந்த குற்ற உணர்ச்சி அவங்களை கொல்லுது போட்டு. அண்ட் ரொம்ப வருத்தப்படுறாங்க, ரெக்ரெட் ஃபீல் இருக்குது, ரொம்ப ஷேமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, ரொம்ப அவமானப்படுறாங்க. இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டோமே, இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டோமே, நமக்காக இவ்வளோ உண்மையாக இருந்த ஒரு பர்சனை நம்ப வச்சு இப்படி கழுத்தை அறுத்துட்டோமே அப்படின்ற அந்த அவமானம் அவங்கள போட்டு தாக்குது. ஓவராக திங்க் பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ என்ன மாதிரி என்ன பண்ணிகிட்ருப்பீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களா, நீங்கள் வந்து திரும்ப அவர் வந்து அக்செப்ட் பண்ணிப்பீங்களா, அவங்க he or she யாராக வேணாலும் இருக்கலாம், ஓகே, வந்து அக்செப்ட் பண்ணிப்பீங்களா, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களை விட்டுட்டு போனாங்க. பட் அவங்க வந்து என்னென்னவோ நடந்திருக்கு. அந்த கிராஸ் வந்து அங்கே இருக்கிறது, அந்த பக்கம் இருக்கிறது கிராஸே இல்லைங்கிறத இப்போ தான் ஃபீல் பண்ணுறாங்க அவங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப வந்து மென்டலி டிஸ்டர்ப் ஆகியிருக்காங்க. என்ன செய்யறது, என்ன பேசுறது, எதை பற்றி பேசுறது, எப்படி வந்து நம்ம பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணுறது, எதுக்குமே ஆன்சர் தெரியல அந்த பர்சனுக்கு. ஓகே, இவங்களோட மனசு வந்து அவங்கள ரிலீஸ் பண்ணலை. ஓகேங்களா? அவங்களோட கர்மா வந்து அவங்கள ரொம்ப டைட்டாக பிடிச்சிருக்கு. ஓகேவா? ஆக்சுவலி அவங்க உங்களுக்கு பண்ணின துரோகமும் பாவமும் தான் இப்போ அவங்க அனுபவிச்சுட்ருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான். அண்ட் அடுத்து பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு holding back and fear of losing mean பண்ணுற ஒரு கார்டு. ஓகேங்களா? இந்த பர்சன் வந்து ரொம்ப ஸ்டபனாக இருக்கிற மாதிரி, அது ஸ்டபனாக இருக்கிறதையும் மீன் பண்ணுது இந்த கார்டு. இப்போ வந்து இவங்க எமோஷ்னலி அண்ட் ஃபினான்ஷியலி வந்து ரொம்ப டைட்டாக ஹோல்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எனர்ஜி வைஸ் எல்லாத்தையுமே பிடிச்சி அவங்க கைக்குள்ளே வச்சிட்ருக்காங்க. ரொம்ப வெளியே விட மாட்டேங்கிறாங்க. வெளிப்படையாக இல்லை, அவங்க ஒரு மாதிரி ரொம்ப அவங்களையே ஒரு சப்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் அவங்க கண்ட்ரோலில் வச்சிட்ருக்க மாதிரி. எதையுமே அவங்களால ஓப்பனாக பேச முடியல, யாரையுமே நம்ப முடியல. ஏன்னா நம்பினவங்களுக்கு நம்ம பண்ண துரோகம் இருக்குது இல்லையா, அதே துரோகத்தை நமக்கு வேறு யாராவது பண்ணுவாங்க அப்படின்ற அந்த கர்மா, அந்த பயம் இருக்குது. ஸோ அதனால் யாரையும் நம்ப முடியாமல் இருக்காங்க. யார்கிட்டையும் எதையுமே ஷேர் பண்ண முடியல. அவங்க பண்ண தவறு அவங்களை கொன்னுக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஃபீல் பண்ணுறதையும் வெளிப்படுத்த முடியல. அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க, இப்படி ஒரு பர்சனுக்கு நான் இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணிட்டேன் அப்படிங்கிறத போய் வெளிப்படையாக சொல்ல முடியாது இல்லையா? ஸோ சொல்ல முடியல. உள்ளுக்குள்ளேயே போட்டு எல்லாத்தையும் புதைச்சிக்கிட்டு அவங்களால நிம்மதியாக இல்லை. அந்த பர்சன் நிம்மதியாக இல்லை, ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாங்க. அதனால தான் எல்லாத்தையுமே டைட்டாக ஹோல்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களை ஃபினான்ஷியலாகவோ இல்லை எமோஷ்னலாகவோ ஆர் ஃபிசிக்கலாகவோ யூஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டு போயிருந்தாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப ரொம்ப அனுபவிச்சுட்ருக்காங்க. கர்மா அவங்களுக்கு நல்ல லெசனை கொடுத்துட்ருக்கு. ஸோ அவங்க வந்து நீங்கள் திரும்ப மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்காங்க. நீங்கள் திரும்ப வர மாட்டீங்க, நீங்கள் திரும்ப கிடைக்க மாட்டீங்க. அதாவது அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து உங்களை அப்ரோச் பண்ணனா, உங்கள் கூட ரீயூனியன் ரீகனெக்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் அவங்கள கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியுது. அந்த பயமும் இருக்குது. நம்ம போனால் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, நம்ம பண்ண பாவத்துக்கு ஒரே வழி அவங்கக்கிட்ட திரும்ப போய் மன்னிப்பு கேட்கறது தான் அப்படின்னு மனசில் இருந்தாலும் அந்த பயம் இருக்குது. ஒரு இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாங்க, ஃபியரும் இருக்குது, டீப் ஃபியர் இருக்குது. ஓகேங்களா? உங்ககிட்ட திரும்பி வரத்துக்கு. ஸோ இந்த ஃபோர் ஆஃப் பென்டிகல்ஸ் மூலயமா இந்த மெசேஜை தான் சொல்கிறாங்க நமக்கு. அண்ட் அடுத்து பார்த்தோன்னா death card. Okay, major transformation நடந்திருக்கு. டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபேஸ் தான் இது. அந்த பர்சனுக்கு இப்போ ஸோ இப்போ அந்த பர்சனுக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேசிவ் கார்மிக் எண்டிங் நடக்குது. ஓகேங்களா? பழைய பழக்கங்கள் எல்லாமே வந்து முடிவுக்கு வருது. டாக்ஸிக் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து கட் ஆஃப் ஆகுது. ஓகே, அவங்க போட்டிருந்த மாஸ்க் வந்து கழண்டு விழுது. ஓகே, அவங்க என்ன மாஸ்க் போட்டுட்டு உங்ககிட்ட பழகுனாங்களோ இல்லை வெளி உலகத்துக்கு என்ன மாஸ்க் போட்டு நடிச்சிட்ருக்காங்களோ அந்த மாஸ்க் வந்து கழண்டு விழுது. அவங்களோட ஒரிஜினாலிட்டி எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்குது. அவங்க பண்ணின தவறுகளும் தெரிய ஆரம்பிக்குது. ஓகேங்களா? எல்லாருக்குமே தெரிய வருது. ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஜென்யூன் கனெக்ஷனாக இருந்தீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு இப்போ புரிய வருது. ஓகே, இப்போ தான் தெரியுது நீங்கள் எவ்வளோ ஜென்யூனாக அவங்கக்கிட்ட இருந்தீங்க அப்படிங்கிறது. ஸோ அவங்க எடுத்த தவறான அந்த முடிவு வந்து இப்போ அவங்களோட வாழ்க்கையவே வந்து மாற்றிருச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து அந்த பர்சன் அண்டர்கோ பண்ணுறது என்ன அப்படின்னா ஒரு ஈகோ டெத். ஓகே, அவங்களுடைய பழைய ஆட்டிடியூடு, செல்ஃபிஷ் பிஹேவியர் இது எல்லாமே மொத்தமாக கொலாப்ஸ் ஆகுது, கிராஷ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த டெத் கார்டு மூலயமா நமக்கு அதுதான் தெரியுது. And bottom of the deck வந்து நமக்கு த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்துருந்தது. ஓகே, இந்த த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பர்சன் வந்து சீக்ரெட்டாக ஒரு விஷயத்துக்கு வந்து ஆசைப்படுறாங்க. ஓகே, என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளை வந்து திருத்திக்க முடியுமா, அதாவது அவங்க பண்ணின மிஸ்டேக்ஸ் எல்லாம் திருத்திக்க முடியுமா, மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையும் அந்த தவறுகள் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு அந்த மாதிரி ஒரு தாட். அதே மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ரீபில்டு பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு தாட்டும் இருக்குது. இந்த ஆசைகள் வந்து அவங்க மனசில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, திருத்திக்கிட்டு உங்ககிட்ட வரலாமா அப்படிங்கிறது. பட் இந்த பர்சன் வந்து திரும்பவும் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. ஓகேவா? எல்லாத்தையும் ஜீரோலேருந்து இப்போ பில்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றி தான் அவங்களோட யோசனை, அவங்களோட தாட்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்லேருந்து திரும்பவும் வந்து முதல்லேருந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்ற தாட். ஓகேவா? நீங்கள் தான் அவங்கள புரிஞ்சுக்கிட்ட ஒரே பர்சன் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இவங்களோட ஆசை இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா reconciliation and team work rebuilding. ஓகேங்களா? இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ரீபில்ட் பண்ணணும், உங்கள் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும், உங்கள் கூட திரும்பவும் வந்து சேரணும், இதுதான். ஓகேங்களா? இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜிங்கிறது. அண்ட் ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா இந்த பர்சன் வந்து நீங்கள் கொடுத்த அன்பு, உண்மையான அன்பு, உண்மையான கேர், நீங்கள் வச்சுருந்த நம்பிக்கை, இது எல்லாத்தையுமே அவங்களோட தேவைக்காக யூஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டு போனவர். ஓகே, விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து அவங்களோட கரண்ட் எனர்ஜி அண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன், எதுலேயுமே திருப்தி இல்லை, எதையோ ஒன்று இழந்துட்டோம், எதாலையுமே மனசுக்கு திருப்தி இல்லை, ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குது. எது கொடுத்தாலும் அவங்க வந்து ஒரு கம்ப்ளீஷன் ஃபீல் வரல அவங்களுக்கு. ஓகே, டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபீலில் தான் இருக்காங்க. பெயின்ஃபுல் ரியலைசேஷன் வருது. ஓகே, பண்ணின தப்பு வந்து நல்ல ஊசி மாதிரி மனசில் குத்திக்கிட்டே இருக்குது. ரொம்ப கில்ட், ஏகப்பட்ட குற்ற உணர்ச்சியோடு இருக்காங்க. இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டோமே, நம்ம வச்சு கழுத்து அறுத்துட்டோமே அப்படிங்கிற கில்ட் இருக்குது. மென்டல் பிளாக் ஜாஸ்தியாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி பயமும் இருக்குது. ஓகே, பயமும் இருக்குது. அண்ட் இப்போ வந்து கார்மிக் டிரான்ஸ்ஃபர்மேஷனும் நடந்துகிட்ருக்கு. இதுதான் அவங்களோட Current energy, okay, current situation and current energy, இது எல்லாமே வந்து அவங்கள ரொம்ப டீப்பாக ஹர்ட் பண்ணுது. என்னென்ன டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த ஒரு பெயின்ஃபுல் ரியலைசேஷன் இருக்கு இல்லையா, பண்ணின தவறை நினைக்கிறது அது, அண்ட் அந்த குற்ற உணர்ச்சி, மென்டல் பிளாக், அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா மாட்டிங்களா, வரலாமா வேணாமா, வந்தால் வேண்டான்னு தான் கண்டிப்பாக சொல்லுவீங்க அப்படிங்கிற அந்த பயம், இப்போ நடக்கிற அந்த கார்மிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அவங்க வாழ்க்கையே மாறுது. அவங்க உங்களுக்கு பண்ண துரோகத்தால் அவங்க லைஃபே மாறுது. ஓகேங்களா? யாருமே அவங்கள நம்பல, அவங்களோட ஒரிஜினாலிட்டி வெளியே தெரியுது. அவங்கள எல்லாருமே ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தனிமையில் தான் அதிக நேரம் இருக்காங்க. ஸோ வந்து மற்றவங்களையும் அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. அவங்க உங்களுக்கு பண்ண துரோகம் மாதிரி மற்றவங்க அவங்களுக்கு பண்ணிடுவாங்கங்கிறத அவங்க இப்போ தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதனால் தனிமையில் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையே மாறுது. ஓகேங்களா? ஒரு மேசிவ் சேஞ்ச் அவங்க லைஃப்பில் வருது. ஸோ இது எல்லாமே சேர்ந்து அவங்கள ரொம்ப ஆழமாக காயப்படுத்திகிட்ருக்கு, ரொம்ப அதிகமாக காயப்படுத்துது. அவங்க உண்மையிலேயே இப்போ வந்து ரொம்ப ரொம்ப டவுன் ஆகியிருக்காங்க, ரொம்ப டவுன். ஓகே, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் இருக்காங்க. ஸோ வந்து இப்போ அவங்களோட கரண்ட் சுச்சுவேஷன் என்னென்னா ரெக்ரெட், பயங்கர வருத்தம், வலி, stuck, transformation and longing for reconciliation, reconnection. ஓகேவா? உங்கள் கூட திரும்பவும் கனெக்ட் ஆகணுங்கிற ஏக்கம் அவங்களுக்குள்ளே வந்துருச்சு. ஓகேங்களா? இதுதான் அவங்களோட கரண்ட் எனர்ஜி. இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு, உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி இதுதான் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஃபர்தராக கண்டினியூ பண்ணுங்கள், ஆர்எல்ஸ் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்து அவங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கேட்கலாம். ஓகே, இப்போ அவங்க உங்களுக்கு பண்ண துரோகத்தை ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தனிமையில் தான் இருக்காங்க. எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லாத மனநிலை, நிறைய பயம், நிறைய குற்ற உணர்ச்சி, வாழ்க்கையே மாறுது, யார் மேலேயுமே நம்பிக்கை இல்லை, வாழ்க்கையே சூனியம் வச்ச மாதிரி இருக்குது, நிறைய மென்டல் பிளாக்கேஜஸ் இருக்குது. ஸோ அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? ரீகனெக்ஷனுக்காக ஆசைப்படுறாங்க. அந்த பர்சனோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்? ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்? ஓகே, சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். அந்த பர்சனோட கரண்ட் எனர்ஜி அண்ட் சுச்சுவேஷன்னு சொன்னீங்க. இப்போது அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். என்னோடய கலெக்டிவ்ஸை ஏமாற்றிட்டு போன அந்த பர்சனோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? The World, Ten of Wands, King of Cups, the Moon, The Hermit. Okay, இது பாட்டம் ஆஃப் the deck வந்து six of wands. Okay, six of wands. So இந்த கார்ட்ஸ் மூலயமா அந்த பர்சனோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வேர்ல்ட் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு மூலயமா பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஃப்யூச்சரில் வந்து ஃபஸ்ட்டு நடக்க போகிறது வந்து ஒரு பெரிய லைஃப் லெசன் வந்து முடியுது. ஓகேங்களா? உங்களை வந்து உங்களுக்கு பண்ணின பாவத்துக்கும் உங்களுக்கு பண்ண துரோகத்துக்கும் ஒரு கார்மிக் க்ளோஷர் வரும். ஓகே, அந்த பர்சன் கண்டிப்பாக கர்மாவை அனுபவித்து தீருவாங்க. ஒரு சைக்கிள் க்ளோஸ் ஆகும். ஓகே, ஒரு சைக்கிள் வந்து க்ளோஸ் ஆக போகுது. அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய திங்கிங், அவங்களோட பிஹேவியர் எல்லாமே மாற வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? உங்களோட ப்ரெசன்ஸ் வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து ஒரு மேஜர் டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். ஓகே, ஸோ உங்களை பற்றி ரொம்ப நல்லா ரியலைஸ் பண்ணிட்டாங்க. இவங்களோட ஃப்யூச்சர் வந்து அன்அவாய்டபிளி டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உண்டு. அண்ட் மெச்சூரிட்டி கிடைக்கும் அவங்களுக்கு. நல்ல பாடங்களை அனுபவிச்சிருப்பாங்க, கர்மா நல்லா கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ தான் கொஞ்சம் மெச்சூர்ட் பிஹேவியரு அவங்கக்கிட்ட நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ட் அடுத்து பார்த்தோம்னா ten of wands வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஹெவி பேர்டன் அண்ட் கான்சிக்வன்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அவங்களோட ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய சுமைகளை சுமப்பாங்க. ஓகே, என்னென்ன சுமைகள் தெரியுமா இருக்கும்? அந்த குற்ற உணர்ச்சி, உங்களுக்கு பண்ண துரோகம் பாவம் இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு விஷயத்துலேயும் அவங்க தோல்வி வரும்போதும் அவங்க நிறைய நம்பிக்கை துரோகங்களை எதிர்காலத்தில் மீட் பண்ணுவாங்க. அப்போல்லாம் உங்களுக்கு பண்ணின துரோகம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஓகே, அந்த கில்ட் பேர்டன் இருக்கும், குற்ற உணர்ச்சியை வந்து ரொம்ப நிறைய சுமப்பாங்க. ஓகே, அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஓவர்லோடு இருக்கும். ஓகேங்களா? நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். எப்படிலாம் ஆசை காட்டி ஏமாத்துனாங்க, எப்படிலாம் நம்ப வச்சு ஏமாத்துனாங்க. ஸோ நிறைய பொறுப்புகள் வரும், எதையுமே தட்டி கழிக்க முடியாது, எஸ்கேப் ஆக முடியாது. ஓகே, அதே மாதிரி எமோஷ்னல் பேக்கேஜ் வச்சுருப்பாங்க. ஓகேவா? அவங்களோட ஆசைகள் எதுவுமே ஃபுல்ஃபில் ஆகாது. அது எதுலையாவது ஒன்றுத்தில் திருப்தியானா தானே சந்தோஷமாக இருக்க முடியும். அவங்களோட கர்மாவே டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். ஓகே, நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க இன்றைக்கி நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். உங்களே நிறைய பேர் இல்லை நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, அவங்க ஜாலியாக சந்தோஷமாக இன்னொரு பர்சன் கூட இருக்காங்க, அவங்க சந்தோஷமாக அவங்க லைஃப்பை லீட் பண்ணிகிட்ருக்காங்க, நாங்கள் தான் அவங்கள நினச்சி கஷ்டப்படுறோம் அப்படின்லாம் சொல்லுவீங்க. பட் வெயிட் பண்ணி பாருங்கள், நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க என்றைக்குமே நல்லா இருந்ததாக சரித்திரமே இல்லை. வெளியில் வேணால் அப்படி தெரியும், அது கூட கொஞ்சம் நல்லா மாறிடும். வெளியிலேயே அப்பட்டமாக தெரியும் அந்த அவங்க பண்ணின பாவம் துரோகம், அதற்கான பலனை அவங்க அனுபவிக்கிறது நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ஓகே, அண்ட் எமோஷ்னல் பேக்கேஜ் நிறைய இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபீல்டில் தானே இருக்காங்க, எதுலேயுமே கம்ப்ளீஷன் இல்லை, எதுலேயுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஸோ எமோஷ்னல் பேக்கேஜ் நிறைய இருக்கும். ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியர்ஸ், யாரை போய் அவங்க நம்பினாலும் அவங்க கண்டிப்பாக இவங்களோட முதுகில் குத்துவாங்க. ஓகே, அதுதான் நடக்கும். ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியர்ஸ் இருக்குது. ஸோ லைஃப்லேயும் நிறைய ப்ரெஷர், அவ்வளோதான். அவங்களோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
உங்களை ஏமாற்றி நம்ப வச்சு ஏமாத்துனதுக்கான பலன் அவங்க எதிர்காலத்தில் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் அனுபவிப்பாங்கங்கிறது தான் இந்த கார்டு மூலிமா தெரியுது. ஸோ இவங்க வந்து யூஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டு போன எனர்ஜி வந்து ஃப்யூச்சரில் அவங்கள வந்து தலைக்கு மேலே ஒரு பாறையை சுமந்து வச்சுட்டு ஓடுன்ற மாதிரி துரத்திக்கிட்டே இருக்கும். அதுதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அவங்க பண்ண நம்பிக்கை துரோகத்துக்கான பலனை வாழ்க்கை பூரா அவங்க சுமக்க போகிறாங்க. ஓகே, இவங்களோட லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாலாம் போகாது. அவங்களோட சாய்ஸஸ் இப்போ தான் வந்து அவங்களையே வந்து பனிஷ் பண்ண ஆரம்பிக்கும். தேர்ட் பார்ட்டிக்காக ஒரு வேளை உங்களை விட்டுட்டு போயிருந்தாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்க நல்லாவே அனுபவிப்பாங்க. அது அந்த செய்தியை நீங்கள் காதில் கேட்கலாம், இல்லை உங்களுக்கு லக்கு இருந்தால் நீங்கள் கண்ணால் கூட அதை பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த கார்டு மூலிமா நமக்கு ஸ்பிரிட் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா king of cups. Okay, emotional maturity and real love awakening, அதை தான் இந்த கார்டு சொல்கிறது. ஸோ ten of வான்ஸில் சுமையை கடந்த பிறகு அவங்க ஃப்யூச்சரில் வந்து சேர்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் கொடுத்த லவ் என்னன்னு லேட்டாக புரிஞ்சுப்பாங்க. ஒரு ஸ்டேபிள் கிரவுண்டட் ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து டெவலப் ஆகும். ஓகேவா? உங்கள் மேலே ஒரு உண்மையான காதல் வரும் அவங்களுக்கு. உண்மையான அன்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க இப்போ ரியலைஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கர்மா பீரியடில் ரியலைஸ் பண்ணிவிட்டு அந்த ரியலைசேஷன் வரும் அவங்களுக்கு. ஓகேங்களா? உண்மையான அன்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ரியலைசேஷன் அவங்களுக்கு வரும். பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீப் இன்டென்ஷன் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அவங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து உங்களுக்கு ரியல் ஃபீலிங்ஸ் வந்து, ஸோ இவங்க வந்து உங்கள் மேலே ஒரு ரியல் ஃபீலிங்ஸை டெவலப் பண்ணுற ஒரு ஸ்டேஜுக்கு போவாங்க. அப்போது அவங்க வந்து I should have valued them அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுவாங்க. நான் அவங்கள வேல்யூ பண்ணியிருக்கணும், நான் அவங்கள மிஸ் பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா the moon card வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கார்டு எப்போவுமே கன்ஃபியூஷன், ஃபியர்ஸ், சீக்ரெட்ஸ், அந்த மாதிரி அந்த எமோஷ்னல் கன்ஃபியூஷன், இல்யூஷன் இதெல்லாம் மீன் பண்ணுற கார்டு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நிறைய இந்த மெச்சூரிட்டிக்கு அப்புறம் ஒரு ஃபேஸ் வரும் அவங்களுக்கு. இன்செக்யூரிட்டியை ஃபீல் பண்ணுவாங்க. உங்கள் மேலே உள்ள எது உண்மையான காதல்ங்கிறத ரியலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட வருவாங்களா, அந்த இடத்துல இது வந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா? ரொம்ப இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. யாரை நம்புறதுன்னு தெரியலையே, ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன், நம்ம போனோன்னா அவங்க வந்து நம்மளை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படிங்கிற ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன் வரும். செல்ஃப் டவுட் வரும். நம்ம ஏன் இவ்வளோ தப்பு பண்ணணும், நம்ம நல்ல நல்ல மனிதர் தானா, நம்ம வந்து நல்ல நபர் தானா அப்படிங்கிற செல்ஃப் டவுட் நிறையா வரும். நம்ம சரியான ஆள் தானான்னு. ஓகேங்களா? இல்யூஷன்ஸ் அண்ட் ஸ்லீப்லெஸ் நைட்ஸ், தூக்கமில்லா இரவுகளாக போகும் அவங்களோட இரவுகள். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணுவீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஹியூஜ் ஃபியர் வந்து அந்த பர்சன்கிட்ட இருக்கும். ஓகே, ஸோ அவங்களோட ஹார்ட் சொல்கிறது போய் சேரணும், அவங்கக்கிட்ட போய் கனெக்ட் ஆகணும், கான்டாக்ட் பண்ணணும்னு. பட் அவங்களோட மைண்ட் என்ன சொல்லுது, பிரெயின் என்ன சொல்லுதுன்னா அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? ஸோ இந்த கன்ஃபியூஷன் வந்து இவங்களோட ஃப்யூச்சரில் ஷோராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோம்னா ஹெர்மிட். இது வந்து ஒரு இன்டென்ஸ் சோல் சர்ச், அதை தான் வந்து இந்த கார்டு மீன் பண்ணுறது. ஸோ மூன் ஃபேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க தனியாக ஒரு பெரிய இன்னர் ஜேர்னிக்கு போவாங்க. ஓகேங்களா? அவங்கள பற்றி அவங்களே அனலைஸ் பண்ணுவாங்க. பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அண்ட் எமோஷ்னல் ஒன்ஸ், அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த காயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஹீல் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் கொடுத்த லவ்வை வந்து ஸ்பிரிச்சுவல் ஆங்கிளில் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. உங்களோட லவ் எவ்வளோ பியூர், எவ்வளோ ஒரு ஆத்மார்த்தமாக நீங்கள் அவங்கள விரும்புனீங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுப்பாங்க. நிறைய சேஞ்சஸ் வந்து குவைட்டாக வந்து அவங்களுக்குள்ளே வரும். ஓகேங்களா? ஃப்யூச்சரில் இவங்க யாரையுமே நம்ப முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். உங்கள் ஞாபகம் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு பண்ண துரோகமும் பாவமும் மட்டும்தான் அவங்க மனசில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு டீப்பர் அவேக்கனிங் சொல்கிற card. And bottom of the deck வந்து six of wands சொன்னோம் இல்லையா? ஸோ இது வந்து விக்டரி ஆஃப்டர் ஸ்ட்ரகிள், அதை மீன் பண்ணுற கார்டு. ஓகே, ஸோ அவங்களோட ஃபைனல் அவுட்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பெரிய ஸ்ட்ரகிள்க்கு அப்புறமா ஒரு வெற்றி கிடைக்கும். அவங்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகும். அவங்க லைஃப்பில் செட்டில் ஆகிடுவாங்க. ஓகேங்களா? ஃபார்வர்ட் மூமெண்ட் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் நினச்ச மாதிரி அவங்கள மாற்றிக்கிட்டு அந்த மெச்சூரிட்டியோட உங்ககிட்ட வரத்துக்கான சான்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் மூலிமா நமக்கு ஸ்பிரிட் சொல்கிறாங்க. ஸோ அட் லாஸ்ட் ஒரு வின்னர் மாதிரி அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேற ஆரம்பிப்பாங்க. ஓகே, ஸோ உங்களை இழந்தது மூலயமா அனுபவிக்கிற வலி தான் அவங்க வெற்றிக்கு ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அண்ட் ஃபுல்லாக இந்த கார்ட்ஸ் மூலயமா ஸ்பிரிட்ஸ் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பர்சனோட ஃப்யூச்சர் கார்மிக் சைக்கிள் க்ளோஸ் ஆகும். நிறைய ஹெவி பேர்டன்ஸ் அண்ட் ரிக்ரெட்ஸ் இருக்கும். அந்த துரோகங்களை நினச்சி நினச்சி வருந்துவாங்க. ஏகப்பட்ட சுமைகளை சுமக்க போகிறாங்க. எமோஷ்னல் மெச்சூரிட்டி வரும். ஒரு fear and confusion, deep fear, confusion, sleepless nights இந்த மாதிரி இருக்கும். ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் வரும். அண்ட் ஃபைனலாக ஒரு விக்டரி அவங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு ஸ்ட்ராங்கர் பர்சனாலிட்டியாக அவங்க மாறுவாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து அவங்களோட ஃப்யூச்சராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃப்யூச்சர் ட்ராக்கில் வந்து அவங்க கண்டிப்பாக உங்களை மறக்க முடியாது. ஓகேவா? அதுவும் இந்த king of cups and hermit, the moon, இது மூணுமே அவங்களோட மனசை வந்து நிஜமாவே உங்ககிட்ட புல் பண்ணும். ஓகே, உங்ககிட்ட அட்ராக்ட் பண்ணி கொண்டு வரும். உங்களுக்கு பண்ண துரோகத்தை நினச்சி நினச்சி தான் அவங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களை கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் அவங்க மறக்க மாட்டாங்க, மறக்க முடியாது. இன்கேஸ் அவங்க உங்ககிட்ட திரும்பி கூட வரலாம். நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்கிறது அவங்க அவங்க மனசில் இருக்குது. ஃப்யூச்சரில் பாசிபிலிட்டிஸ் இருந்தால் இந்த பர்சன் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அவங்களும் வேறு லைஃப்பை பார்த்துக்கிட்டாங்க, நானும் வேறு லைஃப் பார்த்துக்கிட்டேன், அந்த லைஃப்பில் அவங்களுக்கு நிம்மதி இல்லை, நான் என் லைஃப் பீஸ்ஃபுல்லாக தான் போய்கிட்டு இருக்குது, இருந்தாலும் ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது, இப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்னு எனக்குள்ளேயும் வருத்தம், குற்ற உணர்ச்சி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, ஒருவேளை அந்த பர்சன் ஃப்யூச்சரில் உங்களை காண்டாக்ட் பண்ணுனா எப்படி நீங்கள் அவங்கக்கிட்ட ரியாக்ட் பண்ணுவீங்க? அவங்க ஒருவேளை ஃப்யூச்சரில் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு லைஃப்பை லீட் பண்ணுற சுச்சுவேஷன் இன்னும் இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட திரும்ப வந்தால் நீங்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணிப்பீங்களா? ஓகே, உங்களுக்கு அதை என் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரீடிங் உங்களுக்கு பொருத்தம் இல்லை, கொஞ்சம் கூட மேட்சே ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை, வேறு யாருக்கும். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, thank you.